போலாமா? போலாமா? நேற்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து படிப்படியாக மேற்கு திசையில் நகர்ந்து வலுவிழக்கக்கூடும். இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்துள்ளது. இருபத்தொன்பது இடங்களில் அதி கனமழையும், எண்பத்தோரு இடங்களில் மிக கனமழையும், நூற்றி அறுபத்தெட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நேற்று அந்த ரெட் அலர்ட் கொடுத்திருந்தவங்களே அந்த மூணு மாவட்டங்கள்லையும் பதிவாயிருக்கு, அதிக கனமழை பதிவாகியிருக்கிறது. தற்பொழுது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகம் மற்றும் உள் மாவட்டங்களில், மத்திய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும், வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கும், நெல்லை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும், ஏனைய தென் தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் பெய்யக்கூடும். நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரையின் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக பதினேழு பதினெட்டு தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட வட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் இன்று குமரிக்கடல் பகுதியில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இன்று செல்ல கடல் குமரிக்கடல் பகுதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். மேலும் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அந்தமான் கடல் பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறைக்காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு நாற்பது சென்டிமீட்டர். இது முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகம். மாவட்டங்களை பொறுத்தவரையில் ஐந்து மாவட்டங்களில் மிக அதி இயல்பை விட மிக அதிகமாகவும், இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இயல்பை விட அதிகமாகவும், பதிமூன்று மாவட்டங்களில் இயல்பை ஒட்டியும் மழை பதிவாகியுள்ளது. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருந்தது. இன்று ஒரே நாளில் வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் ஒரே நாளில் பரவலாக மழை பெய்த நிலையில் மழை அதிகம். ஓகேங்களா? அந்த லோ ப்ரெஷர் ஏரியா வந்து அப்படியே நகர்ந்து மேற்கு நகர்ந்து அரபிக்கடல் பகுதியில் போயிடும். நாளைக்கு வந்து நமக்கு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி அது வந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தமிழக கடற்கரை நோக்கி நகரும். அது எங்கே அடுத்து எப்படி எப்படி அது வந்து கரெக்டாக எந்த இடத்துல போகுங்கிறது அடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் சொல்லுவோம். இப்போதைக்கு வந்து பதினேழு பதினெட்டு தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, மீனவர்களுக்கான எச்சரிக்கை கொடுத்தது.
சென்னைக்கு சார்,
ஓகே,
பதினேழு பதினெட்டு சென்னையில மழைக்கு வாய்ப்பு.
சென்னைக்கு பதினேழு பதினெட்டுக்கு சென்னைக்கு எப்படி?
சென் சென்னையை பொறுத்த வரைக்கும் இல்லை, சென்னைக்கு மழை பதிவு கேட்குறீங்களா?
இல்ல, பதினேழு பதினெட்டு தேதியில சென்னையில மழை எப்படி இருக்கும்?
மழை வந்து சென்னைக்கும் வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து அடுத்து வரக்கூடிய இதில் சொல்ல போகிறோம். நம்ம வடகடலோர மாவட்டங்கள் மொத்தம் சொல்லியிருக்கோம். நம்ம வடகடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இப்பொழுது தற்போதைய நிலை வரை சொல்லியிருக்கிறது.
கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இது அது நகர்வு பொறுத்து எல்லாம் இருக்கு. இப்பொழுது நிலையில நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகே.
சார், இன்னைக்கு பொறுத்தவரை இந்த தெ- அஹ் தென்காசி, நெல்லை பகுதிகளில் ரொம்ப ஹெவி ரெயின் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் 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 நம்ம கொடுத்துருந்துருக்கோம் நம்ம கொடுத்துருக்கோம் இருபத்தொன்பது இடங்கள்ல பதிவாயிருக்கு.
ஆமா இருக்கு. ஆமா ஆமா, நேரா நேத்தும் அதே மாதிரி இருந்திருக்கு.
நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து தென் தென் அந்த நம்ம தென்காசி பகுதியில் வந்து மாவட்டத்திற்கு இது கொடுத்துருக்கோம். ரெட் அலர்ட். இது நெல்லை மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கோம். மற்ற சுற்றி இருக்கிற பகுதிகளில் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்கோம். நேற்று மன்னார் வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலு குறையக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பான்மையான இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்துள்ளது. இருபத்தொன்பது இடங்களில் அதி கனமழையும், எண்பத்தோரு இடங்களில் மிக கனமழையும், நூற்றி அறுபத்தெட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் டெல்டா அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், நெல்லை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. ஏனைய தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக பதினேழு பதினெட்டு தேதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல் பகுதியில் இன்று சூறாவளி காற்று வீசக்கூடுவதால் இன்று மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அந்தமான் கடல் பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர். இது முப்பத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட அதிகம். நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃபோர்காஸ்ட்டு. இப்பொழுது செயற்கைக்கோள் படம், அந்த ரேடார், காரைக்கால் ரேடார் படம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்திருக்கிறது. கனமழை, மிக கனமழை, இருபத்தொன்பது இடங்களில் அதி கனமழை.
எங்கேயாவது கிளவுட் பஸ் மாதிரி ஆயிருக்கு.
இருபத்தி நாலு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் இருந்திருக்கும், உள்ள இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர்
ஆ ஐம்பத்தி நாலு centimetre kind of cloud burst.
இதுதான் இருந்தில் இருக்கு. மாலத்தீவிலிருந்து மெதுவாக நகர்ந்து விடும்.
So இது அப்படியே டுவர்ட்ஸ் மூவ் ஆகி கேரளா பக்கம் போயிடும்.
கேரளா தாண்டி ஆச்சு, ஆல்ரெடி அரபிக்கடலில் தான் இருக்கு. ஓகே ஓகே குட்,
இப்போ இந்த நியூ ஃபார்மேஷன் அது அது ஏதாவது காட்டுறது சார்? எல்லா அது ஃபார்மேஷன் நாளைக்கு தான் வரும்.
இல்லை நாளைக்கு தான். ஓகே.